Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். கடுகுல ஷாம்பு மட்டும் ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கிரேட்டர் வந்து நம்ம வச்சுருப்போம். கிரேட்டர்லாம் வந்துட்டு அடிக்கடி நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதோட ஷார்ப்னஸ் வந்து இழந்து போயிடும். இதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம இஞ்சி பூண்டுலாம் தட்டுறதுக்காக உரல் வச்சுருப்போம் இல்லையா, அதில் உள்ள கல் தான். இந்த கல்லை வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கிரேட்டரில் அந்த பிளேடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதிகளில் வச்சு தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும், இது நல்லாவே வந்து ஷார்ப் ஆகிடும். இதுக்காக நம்ம வந்துட்டு இந்த கிரேட்டர் வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு வேறு எதுவும் வாங்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கல்லை வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும். இப்போ நான் வந்து தேய்ச்சிட்டேன். லைட்டாக வந்து தேய்ச்சோம் அப்படின்னாவே நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். இந்த மாதிரி வந்து அடிக்கடி நம்ம கிரேட்டரை வந்து ஷார்ப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிரேட்டர்லாம் வந்து ஷார்ப்னஸ் இல்லை அப்படின்னா நம்ம வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்துன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பீரோவில் இந்த மாதிரி வந்து துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்போம். சாரீஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஜென்ஸ் ஷர்ட்டு, இல்லை குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் வந்து அடுக்கி வச்சுருக்கப்போ சில நேரங்களில் வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய சாரியோ இல்லை வந்து அடியில் இருக்கக்கூடிய சாரீ ட்ரெஸ்ஸு ஏதாவது வந்து நம்ம பிடிச்சி இழுக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து கலைஞ்சி கீழே விழுந்துடும். இந்த பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கேலண்டர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கேலண்டர் அட்டை வந்து எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸை வந்து நம்ம பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, இதுக்குள்ளே வந்து வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு பார்ட்டிஷனுக்கும் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸு வந்து எடுக்கிறப்போ கலையவே செய்யாது. அடியிலேருந்து நீங்கள் உருவுனா கூட உங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து கலைஞ்சு கீழே விழாது. ஏன்னா நமக்கு வந்து சேஃபாக அந்த கேலண்டர் வந்து இருந்துக்கும். இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்துட்டு அஞ்சரை பெட்டிலாம் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து வேறு ஏதாவது நம்ம ஸ்பைசஸ் வந்து தட்டி வைக்கிறதுக்காக வச்சுருப்போம். அதாவது நீங்கள் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு வந்து இதில் தட்டி வச்சுருக்கீங்க, நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு மசாலா பொடியெலாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து முன்னாடி யூஸ் பண்ணி வச்ச அந்த பொருட்களோட வாசனை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து கொஞ்சமாக கிழித்து இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. இந்த நியூஸ் பேப்பர் வந்து அந்த கெட்ட வாடை எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுட்டு கொஞ்சம் நியூஸ் பேப்பர் அள்ளி இந்த மாதிரி மேலாக்குலேயும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வச்சுருங்க. அடுத்த நாள் நீங்கள் மசாலா பொருட்கள்லாம் வந்து தட்டி வைக்கிறப்போ இந்த நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் வந்து எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மசாலா பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ பழைய மசாலா பொருட்களோட வாசனை வந்து சுத்தமாக அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கவே இருக்காது. இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கடுகுல கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கடுகு வந்து எடுத்திருக்கோம். இதுக்கு கடுகு வந்து நீங்கள் வந்து நார்மலாக உள்ள கடுகு எடுத்துக்கலாம். இது வந்து பேக்கெட் கடுகு அப்படிங்கிறதுனால உளுத்தம்பருப்பு சேர்ந்தே வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஷாம்பு வந்து ஊற்ற போகிறோம். நான் எடுத்துருக்கக்கூடிய ஷாம்பு பார்த்தோம் அப்படின்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு வந்து ஒரு சாஷே ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடுகோட அளவு கம்மியாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஷாம்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து கடுகு அளவு வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஷாம்பு ஃபுல்லாகவே வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷாம்பு ஃபுல்லாக சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஷாம்பு ஃபுல்லாக வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஷாம்பு இந்த கடுகு வந்து சேர்கிறப்போ நல்லா வந்து வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் செய்கிறப்போவே உங்கள் வீடு ஃபுல்லாகவே வந்து நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கையாலே வந்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக வந்து குலுக்கி விட்டோம் அப்படின்னாவே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். ஷாம்பு பார்த்தோம் அப்படின்னா நார்மலாகவே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நீங்கள் எந்த ஷாம்பு எடுத்தாலுமே அது நல்ல வாசனையாக இருக்கும். கடுகோடு அது சேரும்போது ரொம்பவே நல்ல வாசனை கொடுக்கும். இதை வந்து நம்ம ரூம் ஃப்ரெஷ்னராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில், நம்மளோட பெட்ரூமில் பேட் ஸ்மெல்லாம் அடிக்கிற மாதிரி இடங்கள்ல இந்த பொருளை வந்து எடுத்து போய் வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ இதை மூடுறதுக்கு நான் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். இந்த மூடி மேலே லைட்டாக வந்து ஹோல்ஸ் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து மூடி இல்லை அப்படின்னா மேலே வந்து ஒரு கவர் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கவர் வந்து கட்டி ரப்பர் பேண்ட் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லை நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி வைக்கிறப்போ நம்ம கடையிலலாம் வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து காசு போட்டு வந்து வாங்க வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருள் வச்சு ஈஸியாக நம்ம ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை உங்களோட கிச்சனில், பெட்ரூமில் எங்கேனாலும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இதை மட்டும் உங்கள் வீட்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா போதும், வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட வாடையுமே இருக்காது. இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கிச்சனில் இந்த மாதிரி வந்து பாக்ஸஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் இதை வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வைக்கிறப்போ கிச்சன் வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணுறது அப்படின்னா பிரச்சனை இல்லை. வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து இதை சொல்லிடுங்க. இல்லை நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கேஸ் ஸ்டவ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கேஸ் ஸ்டவ்வில் அடியில் வந்து புஷ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க நாலு பக்கமும். இந்த புஷ் வந்து நாள் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி பட்டு சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டு அப்படின்னு தூக்கி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 மூடி அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த புஷ்ஷுக்கு அடியில் வந்து வச்சு விட்டுருங்க அந்த மூடியை. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி பட்டு இந்த புஷ்ஷும் வந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணுறப்பவும் நமக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் இருக்கக்கூடிய 4 பக்கத்துலேயும் உள்ள புஷ்ஷில் இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டில் மூடியை வந்து வச்சு விட்டுறேன். இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தண்ணி பட்டு நம்ம க்ளீன் பண்ணுறப்போ அந்த புஷ்ஷும் வந்து டேமேஜ் ஆகாது. நமக்கு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஸ்டவ்வோட 4 புஷ்க்குமே வந்துட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடியை வந்து வச்சு விட்டுட்டேன். இப்படி வைக்கிறப்போ நமக்கு வந்து அடியில் கேப்பும் கிடைக்கும், நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும்.
இந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் தீப்பெட்டி வந்து யூஸ் பண்ணுவோம். மழைக்காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா அதோட ஓரங்கள் வந்து ஈரப்பதமாகவே இருக்கும். நம்ம வந்து தீ பற்ற வச்சோம் அப்படின்னாலுமே சீக்கிரமாக வந்து பற்றிக்காது. அதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்வோட மேல் பகுதியில் இந்த தீப்பெட்டியை வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி வைக்கிறப்போ அதில் ஏதாவது ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா கூட அது சீக்கிரமாகவே வந்து நமக்கு காஞ்சி கிடைக்கும். மழைக்காலங்களில் முக்கியமாக அந்த டிப் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.